ஏதோ அரசியல்வாதின்னா அவங்க மேல ஊழல் வழக்கு இருக்கும், அடிதடி வழக்கு இருக்கும், கொலை வழக்கே பதிவாயிருக்கும். கரெக்டா இல்லையா? அவரே கொடுத்துருக்காரு அவருடைய அபிடவிட் நான் பார்த்தேன். ஒரு கொலை வழக்கில் அவர் எஃப்ஐஆர்ல இருக்காரு. கட்சிக்கார கொலை இல்லை, மணல் கொள்ளை. அவருக்கு இங்க கேள்விப்பட்டார், காசை மணல் போல் அள்ளி வீசுகிறாருன்னு. இது எந்த கும்பல்னு உங்களுக்கு தெரியும். ஜாக்கிரதையா இருங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏதோ ஐநூறு கொடுக்குறாங்க, ஆயிரம் கொடுக்குறாங்கன்னு யாராவது ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பல்ல. என்னம்மா நாங்க சொல்றது கேக்குதா இல்லையா? துரோகிகள் வசம் உள்ள அம்மாவின் கட்சியை ரெட்டை இலைய, இன்றைக்கு கலங்கப்பட்டு போயிருக்கிற ரெட்டை இலையை மீட்டு மீட்டு அம்மாவின் தொண்டர்களாகிய உங்கள் கையில கொடுக்கணும். நீங்க யாரை வேணாலும் தலைமையராக வச்சுக்கோங்க, அது ரெண்டாவது. அம்மாவோட கட்சி அங்க இருக்குன்னு ஏமாந்து போயிருக்கிறவங்களோ இந்த தேர்தலோடு அதுக்கு முடிவுரை எழுதுவார்கள். நானும் சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்திருப்பது எங்களுக்கு பதவி வேண்டுங்கிறது இல்லை, உங்களுக்கு தெரியும். தொண்ணூத்தி எட்டுல இருந்து நான் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தப்ப அதுக்கப்புறம் எல்லாம் எத்தனை பேருக்கு அம்மா அவர்களிடம் பரிந்துரை செய்து நாம் பதவி வாங்கி கொடுத்துருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். நான் நினைச்சிருந்தால் அம்மா இருக்கிறப்ப ஒரு பதவி வாங்கிட்டு போயிருக்க முடியும். அதற்காக இல்லை. மூணு ஆண்டுகள்ல திமுக சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அவங்க குடும்பங்கள் தான் நல்லா இருக்காங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நல்ல திட்டமும் கொடுக்கல. என்னம்மா நான் சொல்றது உண்மையா இல்லையா? அன்பு தம்பி செந்தில்நாதன் அவர்களை நமது வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதை கீழே வச்சிருக்கீங்க, வச்சுட்டு வச்சுட்டு மிரட்டாதீங்கப்பா, மூஞ்சிதான் காமிச்சிட்டு இருக்காரு. கீழே இறங்கி வேட்பாளரை பார்க்கறதுல ஆர்வமா இருக்கீங்க. அவர் தான் தெரு தெருவா வர்றாரு, கவுன்சிலர் மாதிரி வர்றாரு. அவர் தான் மாநகராட்சி கவுன்சிலர் ஆச்சார். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதம வேட்பாளராக மாண்புமிகு modi அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற பிரதமர் modi அவர்கள் நமது பிரதம வேட்பாளர். அவரை பிரதமராக்குவதற்கு திருச்சி தொகுதியில குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நமது தம்பி கொடி இறங்கிக்கப்பா, உனக்கு வேற சொல்லுமா. நமது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில நமது மக்களின் தேவைகளை, இந்த தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பிரதமரிடம் சொல்லி நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம் என்று நாம் கம்பீரமாக உங்களிடம் வந்து வாக்கு கேட்கிறோம். எழுத்து நிற்கிற பழனிசாமி கட்சி யாருக்கு இங்க ஓட்டு கேட்குது? அவங்க பிரதம அமைச்சர் யாரா? பழனிசாமியா? யாரா தெரிஞ்சா சொல்லணும். ஆ? இதுல ஜெயக்குமாரா இருக்கும், ஏன்னா அவருக்கு தான் ஒரு பதவி.
இன்னைக்குதான் மதுரையில வந்தப்ப நமது பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராம சீனிவாசன் வந்து அருமையான ஒரு கருத்தை என்னோட பகிர்ந்துக்கிட்டாரு. இன்னைக்கு நமது முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில துணிச்சலாக சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறார். அவரை எதிர்த்து போட்டியிடுகிற பழனிசாமி வேட்பாளர் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்களே, ஜெய வேட்பாளர் ஜெரும ஜெயபெருமாள் யார் தெரியுமா? எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் முதல் முதலாக அருப்புக்கோட்டை தொகுதியில நின்று வெற்றி பெற்ற பொழுது அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவின் வேட்பாளருடைய பையன் அவர். புரியுதா? யாரு? புரட்சி தலைவரை எதிர்த்து எழுபத்தி ஏழுல அருப்புக்கோட்டையில போட்டியிட்ட திமுக வேட்பாளர் பாலசாமி தேவரோட பையன் தான் அந்த ஜெயபெருமாள். அதே மாதிரி மதுரையில நமது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் வேட்பாளர் ராமசீனிவாசனை எதிர்த்து போட்டியிடுறது யாருன்னா பழனிசாமி கட்சியில டாக்டர் சரவணன். அவர் யாருன்னு தெரியும்ல? பல கட்சிக்கு போயிட்டு இப்ப அதிமுக இன்னும் நிலைமையில இருக்கார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் அம்மா அவர்கள் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் இருந்தப்ப மதுரை பை எலெக்ஷன்ல அவர் திமுகவோட வேட்பாளராக இடைத்தேர்தல் நின்னார், தெரியுமில்ல? அப்ப நம்ம வேட்பாளருக்கு அம்மா அவர்கள் அப்பல்லோ ஆஸ்பத்திரியில் இருந்தப்ப அம்மா அவர்களால் கையெழுத்து போட முடியாத நிலையில அந்த சின்னத்தை பெறுவதற்கு, இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க. அன்னைக்கு நான் செந்தில்நாதன் கொடுத்த மாதிரி அதுல அம்மா அவர்களால் கையெழுத்து போட முடியலன்னா அம்மா அவர்களுடைய கைரேகை கை நாட்டு வச்சிருந்தாங்க. அத என்ன சொல்றாருன்னா, அது அம்மாவுடைய கை நாட்டு இல்லைன்னு சொல்றது கூட ஒண்ணு. ஆனா அம்மா அவர்கள் அப்பொழுது உயிரோடையே இல்லை. அம்மா வந்து எழுபது நாள் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு டிசம்பர் நாலாம் தேதி சாயங்காலம் அவங்களுக்கு சிவியர் அட்டாக் வந்து அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி தான் அவங்க மரணம் வந்து மருத்துவமனையால் டிக்ளேர் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அம்மா அவர்கள் உயிரோடவே இல்லை அப்படின்னு வந்து அவர் வழக்கு போட்டார். ஆறுமுகசாமிக்கு ஆணையம்னு ஒரு ஆணையம் வச்சிருந்தாங்களே பழனிசாமி, அதில் வந்து அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். அப்படி அம்மா அவர்கள் உயிரோடு இல்லை என்று சொன்ன நபரை பழனிசாமி வேட்பாளர், ரெட்டை வேட்பாளர் மதுரையில். அதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு வேட்பாளர் போட்டார்.
ஒரு வேட்பாளர். அந்த வேட்பாளரை அம்மாவை ஆர்கே நகர்ல ஏற்று போட்டியிட்ட வேட்பாளர் என்ற காரணத்தினால் அந்த அம்மாவை சிம்லா முத்துச்சோழன் என்கிற வேட்பாளர் எடுத்துட்டு வேற வேட்பாளர் போட்டார். ஆனா மதுரையில டாக்டர் சரவணனும் ஓபிஎஸ் அவர்களை ஏற்று போட்டியிடுகிற பாலசாமி தேவர் என்பவருடைய மகனையும் எம்ஜிஆரே ஏற்றிருந்த வேட்பாளர் எங்க அம்மா அவர்கள் உயிரோடு இருக்கிறப்பயே அது அவங்க கை நாட்டு இல்லை, இது போர்ஜரி டாக்குமெண்ட், அம்மா அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று அவர் சொன்ன சோசியல் மீடியால மதுரை ஃபுல்லா பறக்குது. எனக்கே வருத்தமாக இருந்தது. சோழர் முத்துச்சாமி அம்மாவை ஏற்று நின்ற வேட்பாளரை போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கல, போட்டுட்டு மாத்துறீங்க. அங்க ஓபிஎஸ் அவர்களை எதிர்த்து ரெட்டலையில் நிற்கிற சின்ன வேட்பாளர் யாரு? புரட்சி தலைவரே எதிர்த்து போட்டியிட்ட பாலசாமியுடைய மகன். இது மாதிரி திருச்சியில ரெட்டையில நிற்கிற வேட்பாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியாதா? உண்மையா சொல்றேன். இப்படிதான் இருக்கு இன்றைக்கு அண்ணா திமுகவுடைய நிலைமை. அங்க பாவம் அந்த தொண்டர்கள் ரெட்டையில அங்க கிடக்கு, அம்மாவுடைய கட்சி அங்க இருக்குன்னு ஏமாந்து போய் இருக்கிறவங்களோ இந்த தேர்தலோடு அதுக்கு முடிவுரை எழுதுவார்கள். நானும் சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்திருப்பது எங்களுக்கு பதவி வேண்டுங்கிறது இல்லை. உங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தி எட்டுல இருந்து நான் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தப்ப அதுக்கப்புறம் எல்லாம் எத்தனை பேருக்கு அம்மா அவர்களிடம் பரிந்துரை செய்து நாம் பதவி வாங்கி கொடுத்துருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். நான் நினைச்சிருந்தால் அம்மா இருக்கிறப்ப ஒரு பதவி வாங்கிட்டு போயிருக்க முடியும், அதற்காக இல்லை. அதுபோல பன்னீர்செல்வம் அவர்கள் மூன்று முறை முதல்வராக இருந்தவர், அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவருக்கும் பதவி வேண்டுங்கிற ஆர்வத்தில் இன்றைக்கு இல்லை. துரோகிகள் வசம் உள்ள அம்மாவின் கட்சியை இரட்டை இலைய இன்றைக்கு கலங்கப்பட்டு போயிருக்கிற ரெட்டையை மீட்டு மீட்டு அம்மாவின் தொண்டர்களாகிய உங்கள் கையில கொடுக்கணும். நீங்க யாரை வேணாலும் தலைமையாக வச்சுக்கோங்க, அது ரெண்டாவது. இன்றைக்கு அம்மா எங்கள் இதய தெய்வம் அம்மா என்று சொல்லிக்கொண்டு பழனிசாமி கும்பல் நீங்க பேட்டி கொடுக்குறப்பல பார்த்தீங்கன்னா அம்மாவோட படத்தை வச்சு பூ போட்டு மாலை போட்டு பொட்டு வச்சு மக்களை ஏமாற்றுகிறார்கள். இங்க திருச்சி வேட்பாளர் பற்றி நான் சொல்லி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய தேவையில்லை. அவர் மீது ஏதோ அரசியல்வாதின்னா அவங்க மேல ஊழல் வழக்கு இருக்கும், அடிதடி வழக்கு இருக்கும், கொலை வழக்கே பதிவாயிருக்கும். கரெக்டா இல்லையா? அவரே கொடுத்துருக்காரு அவருடைய அபிடவிட் நான் பார்த்தேன்.
ஒரு கொலை வழக்கில் அவர் எஃப்ஐஆர்ல இருக்காரு. கட்சிக்கார கொலை இல்லை, மணல் இல்லை. அவருக்கு கேள்விப்பட்டார், காசை மணல் போல் அள்ளி வீசுகிறாருன்னு. இது எந்த கும்பல்னு உங்களுக்கு தெரியும். ஜாக்கிரதையா இருங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏதோ ஐநூறு கொடுக்குறாங்க, ஆயிரம் கொடுக்குறாங்கன்னு யாராவது ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பல்ல. என்னம்மா நாங்க சொல்றது கேக்குதா இல்லையா? அது போல பாவம் திமுக கூட்டணி வேட்பாளர் அன்னைக்கு சால்வேல் கூட்டத்திலே கதறி அழுகுறார். ஆனா என்ன ஊடகங்கள் என்ன கேட்டாங்கன்னா, நான் போன மாசம் பதினொன்னாம் தேதி திருச்சியில வந்து இந்த திமுக ஆட்சியை எதிர்த்து, போதை மருந்து புழக்கத்தை எதிர்த்து, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த பொழுது பாஜகவின் தலைவர், மாநில தலைவர் நண்பர் annamalai எனக்கு தொடர்பேசியில தொடர்பு கொண்டு, எங்கிட்ட இருக்கீங்க, எங்க மத்திய அமைச்சர்கள் மாண்புமிகு வி கே சிங் அவர்களும் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களும் வர்றாங்க, உங்களை சந்திக்க வேண்டும் என்றார்கள். அபிஷியலா நம்ம வந்து நமது கூட்டணியை அறிவிக்க வேண்டிய நேரம் வந்து விட்டதுனாங்க. நான் அது மாதிரி திருச்சி வந்துட்டேன், நான் புறப்படட்டுமான்னு திரும்பி வரட்டுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் ஒரு மக்களுக்காக ஒரு போராட்டம் ஆளுங்கட்சி எதிர்த்து நடத்துறீங்க, அதை முடிச்சுட்டு வாங்கன்னாங்க. அடுத்த நாள் நான் போய் இரவில் அவங்கள சந்தித்தப்ப, சந்தித்து வெளியில வர்றப்ப என்னை வந்து ஊடக நண்பர்கள் என்ன கேட்டாங்க, ஏதோ வதந்திகளை எல்லாம் காதில் வாங்கிட்டு உங்களை வந்து தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லி நிர்பந்தப்படுத்துறாங்களா கேட்டாங்களா இல்லையா? உங்களுக்கு நிபந்தனை விதிச்சாங்களா? எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க, நாங்கள் எங்கள் சின்னத்துல தான் நிற்க போறோம். இப்போ எந்த சின்னத்தில் போட்டிடுறோம் நம்ம? அது மாதிரி ஓபிஎஸ் அவர்கள், அவருக்கு சின்னம், அவர் வந்து குக்கர்லையோ இல்லை தாமரையிலையோ போட்டியிட முடியாது. ஏன்னா அவர் கட்சிக்காக வழக்கு இருக்கு, அதனால சுயேட்சையாக ஒரு சின்னத்தில் தைரியமாக போட்டியிடுறார். ஆனா எந்த நிர்பந்தமும் நிபந்தனையும் இல்லாத பொழுதே வதந்திகளை வைத்து ஊடக நண்பர்கள் கேள்வி கேட்டார்கள். ஆனால் நிர்பந்தத்திற்கு ஆளானது யார் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அதனால்தான் சொல்கிறேன், இன்றைக்கு ஊழலால் மக்கள் கோபமடைந்து பழனிசாமிக்கு எதிராக திமுகவுக்கு தப்பு தவறி வாக்களிச்சு ஆட்சியில உட்கார வச்சுட்டீங்க. இன்றைக்கு மூணு ஆண்டுகள்ல திமுக சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அவங்க குடும்பங்கள் தான் நல்லா இருக்காங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நல்ல திட்டமும் கொடுக்கல. என்னம்மா நான் சொல்றது உண்மையா இல்லையா? எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் போதை மருந்து புழக்கத்தை ஆளுங்கட்சி துணையோடு பல ஆயிரம் கோடிக்கு போதை மருந்து வியாபாரம் நடக்குது. அன்னைக்கு பிரதம மந்திரி modi அவர்கள் வருத்தப்பட்டு சென்னையில் சொன்னது உங்களுக்கு தெரியும். இந்த தேர்தல் முடிந்ததும் அதெல்லாம் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை அவர் சொல்லாம சொல்லிட்டு போயிருக்கார். தமிழ் திருச்சி தொகுதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர நீங்கள் தேனி தொகுதியில நான் போட்டியிடுறேன், திருச்சி தொகுதியில நமது சகோதரர்.